காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்த நாம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொற்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவை நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின sriramvastushastram sri aandal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் எங்கே சார் இருக்கீங்கன்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக நான் இன்றைக்கி ஆக்சுவலாக ஜோலார்பேட்டை போக போகிறேன். கோயம்புத்தூரில் இருக்கேன். லைவ் போட்டு கிளம்பிட்டேன், கிளம்பிடுவேன். சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று என்னுடைய நண்பரோட வீட்டுக்கு வந்து அட்டகாசமாக இருக்குது வீடு. அப்படியே வீடை பார்க்க கண்கொள்ளா காட்சி இருக்குது. நமக்கெல்லாம் என்னப்பா இப்படி வீடு இருக்க மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. நண்பர் வீட்டுக்கு வந்தேன். நான் ஒரு சின்னதாக ஜென்ரலான அப்டேட்டு, அதாவது பத்துக்காணி அப்படின்னு சொல்லக்கூடிய தென்னகத்தின் வைஷ்ணவி சொல்லலாம். நிச்சயமாக தென்னகத்தின் வைஷ்ணவி எதுன்னு பார்த்தீங்கன்னா துர்காதேவி தான், காளி துர்காதேவி தான், மலை காளி தான். இந்த பத்துக்காணி அம்மன் செம்ம டெம்பிள். நீங்கள் போனீங்கன்னா அள்ளிட்டு வந்துடலாம். உங்கள் குழந்தை பேர் வேணும்னா நிச்சயமாக அந்த கோவில் போங்க. மணி கட்டுறேன்னு வேண்டிங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல தான் நான் அன்னதானம் ஊட்டுவேன் ஆறு மாதத்துலன்னு வேண்டிக்கிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். பன்னெண்டு மாதமும் எங்கள் ஜே டூரிசத்தில் எல்லோரும் ஆளாளுக்கு ஒரு நாள் புக் பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அன்னதானம் ஒரு செ ஒரு ஒன் செட் ஆஃப் the நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதனால் அன்னதானத்தை மட்டும் நீங்கள் நிறுத்திடாதீங்க. மாதம் மாதம் ஒவ்வொருத்தரும் நான் கொடுக்கக்கூடிய கோவில் ஒரு கோவில் சொல்லுவேன்னா அது நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய அந்த பத்துக்காணி காளிமலை உள்ள துர்கா கோவில் தான். செம்ம கோவில். நீங்கள் நிச்சயமாக நீங்கள் எந்தெந்த ஊர்லேயும் இருக்கீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு அந்த கோவிலுக்கு போங்க. உங்களுக்கு வழி வேணும்னா நான் வழி சொல்கிறேன். நீங்கள் கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை எங்களோட போனாலும் சரி, தமிழ்நாடு முழுக்க எல்லா ஜே டூரிசத்தில் உள்ளவங்களும் பதினஞ்சாம் தேதி அங்கே தான் இருப்பாங்க. ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நீங்கள் வாங்க. இப்போ திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா அதாவது பதிமூணாந்தேதி இரவு வந்து கிளம்புது. பதினாலாம் தேதி காத்தால நேராக செப்பறை, அப்புறம் சட்டனார் கோயில், சொக்கநாதர் கோயில், அப்புறம் மலைமேல் பார்வதி, மத்தியானம் சாப்பாடு, அதுக்கப்புறம் திருச்செந்தூர் முருகர், கடல் ஆரத்தி. கடல் ஆரத்தி பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணால் விளக்கு எரியாது. அதனால் குழியை பறித்து நீங்களே உங்கள் விளக்கை வச்சு நல்லா அஞ்சு விளக்கு ஆறு விளக்கு எடுத்துருவாங்க, வச்சு ஏற்றுங்க. கடலுக்கு நன்றி சொல்லுங்கள், நீருக்கு நன்றி சொல்லுங்கள். அவர் பெரிய மாற்றத்தை உருவாக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட். சார் என்ன சார் செம்மையாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? தூங்கிட்டேன். நாலு மணிக்கு போகணுன்னு பார்த்தேன். இங்கே ஜோலார்பேட்டை போகணும், ஜோலார்பேட்டை தாண்டி நாலு மணிக்கெலாம் போகணுன்னு பார்த்தேன். நிச்சயமாக போக முடியல. இனிமேல் தான் கிளம்பி போகணும். கோயம்புத்தூரில் ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்கேன். மேற்கு தொடர்ச்சி மலை மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நிச்சயமாக நான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பேசுகிறதுக்காக தான் நான் இங்கே வந்திருந்தேன். ஆக்சுவலாக கோயம்புத்தூரில் என்னுடைய தோழி கூப்பிட்டுருந்தாங்க. நல்ல நிச்சயப்படியாக இடம் வாங்குவான்னு நினைக்கிறேன், நம்புகிறேன்.
இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு தான். அந்த அழகாக அதை முடிச்சுட்டு, அழகாக திருச்செந்தூர் அன்னதானத்தை முடிச்சுட்டு, நைட்டு கடலால் தூங்கிட்டு அழகாக நம்ம பாட்டு கிளம்பி காத்தலங்காட்டி போய் திற்பரப்பு ஃபால்ஸில் குளிச்சுட்டு நேராக பத்துக்காணி அப்படின்னு சொல்லக்கூடிய மலைக்காளி, காளி மலை அப்படின்னு செம்ம செம்மையாக இருக்கும் அந்த மலை. அந்த மலையில் இருக்கக்கூடிய துர்க்கையை பார்க்க போகிறோம். நிச்சயமாங்க சவுண்டு கேட்குதானு தெரியல, நான் எதையாவது ஒன்று ஆன் பண்ணி விட்ருவேன். அதனால் நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். சத்தம் கேட்குதா? கேட்குறவங்க பார்த்து சொல்லுங்கள் நிச்சயமாக. சரிங்க சார். ஸ்ரீராமில் என்ன சார் சொல் சார், இப்போ நீங்கள் வந்து அன்னதானத்துக்கு இந்த பத்துக்காணி காளிமலையில் உள்ள துர்கா கோவிலுக்கு அன்னதானம் கொடுக்கணும்னா எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு seven three three nine one two four double two four. நீங்கள் என்ன பண்ணால், இன்னி நீயோட சொல்லிட்டேன், நீங்கள் ஜிபேயில் பணம் போட்டாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரோட போடணும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா கணக்கு வர சொல்லல உங்கள் யார் பேரையும் விட்டுறக்கூடாது, மனசு கஷ்டமாக போயிடும். அப்புறம் அதுக்காக சொல்கிறேன். இப்போ பணம் ஜிபேயில் போகிறது மட்டும் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் என் என் பேச்சை கேட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணுங்கள். நான் அதனுடைய இதை ஒரு நாளைக்கு நான் நிச்சயமாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நீங்கள் அன்றைக்கி பண்ணிட்டீங்கன்னா எனக்கு திருப்தியாக போயிடும். உங்களை பேர் சொன்ன மாதிரி ஆயிரும், உங்கள் பேரை நான் நான் விட்ட மாதிரி ஆயிடக்கூடாது. அது ஒரு பெரிய தப்பாக போயிரும்ல. எல்லாரும் ஐநூறுரூவா ஆயிரரூவான்னு போடையில இந்த ஐநூறு ஆயிரரூவா எத்தனை பேர் பத்து ஐநூறு போடுதுன்னா அது எப்படி கண்டுபிடி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் வாட்ஸ்அப்லேயும் அனுப்பிச்சிட்றாங்க, இதுலேயும் அனுப்பிச்சிட்றாங்க. நான் என்ன சொல்கிறேன், நிச்சயமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாதான் இனிமேல் நான் பேரை சொல்ல போகிறேன்னு முடிவு பண்ணிட்டேன். வாட்ஸ்அப்பில் நான் எந்த அன்னதானம் எதுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் நல்லதுக்கு தானே, நான் என்ன பண்ண போகிறேன். சரிங்க சார். ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போகிறீங்க? நீங்கள் ஸ்ரீராமில் செம்ம தலைப்பு. நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன். அதாவது அவர் வந்து என்கிட்ட பேசவே மாட்டார், வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜை மட்டும் போட்டுக்கிட்டே இருப்பார். அப்புறம் ஒரு அப்ராடில் இருந்தார். அப்புறம் திருப்பி வந்தார், அப்பாயின்மெண்ட் போட்டார். நான் சொல்லக்கூடிய விஷயந்தான் சார், என்ன சார் அப்படின்னு கேட்டார். அவர் கொஞ்சம் ஏஜ் கூட, அவங்க ஒய்ஃபு வந்து ஏஜ் கொஞ்சம் கம்மி. அப்போ அவர் போட்டிருந்தாங்க, நான் போனேன். அவங்க வீட்டில் இருக்கிற தவறை தான் நான் சொல்கிறேன். நான் அவரை குறை சொல்லணும்னு நினைக்கவே இல்லை. தயவு செய்து யாரையுமே யாரை குறை சொல்லணும்னு நினைப்பு இல்லை. அந்த எண்ணத்தை நீங்கள் மாற்றிடுங்க. நான் வந்து அவரை குறை சொல்லணுங்கிற எண்ணத்தில் இல்லை. அந்த மாதிரி தவறு இருந்தால் நீங்கள் திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. நான் திருத்த மாட்டேங்கன்னா திருந்தாமல் போக வேண்டியதுதான், நம்ம என்ன பண்ண போகிறோம். அப்போ ஒரு வீடு தெற்கு பார்த்த மனை, அட்டகாசமான மனை. தெற்கு பார்த்த மனை அரசனை அரசனை அரசால வைக்கக்கூடிய அற்புதமான மனை. இந்த தெற்கு பார்த்த மனையில் எப்படி வீடு அமைச்சிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்குல ஒரு பதினஞ்சு அடி இடம் கிடக்கு. அதே மாதிரி வடக்கு சைடில் முப்பது அடி இடம் இருக்குது. சார் நீங்கள் சொல்கிற கான்செப்ட் தான் கரெக்டாக இருக்கே சார். மேற்கில் ஒரு மூணு அடி இருக்குன்னா கிழக்குல நாலு அடி இருக்குது.
உங்கள் கான்செப்ட் தான் சரியாக இருக்கே சார். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தெற்கில் வா வாசல்கள் வைக்கும் பொழுது, இதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். நம்ம தெற்கில் வாசல் வைக்கும் பொழுது நம்ம என்ன தவறு பண்ணுறோன்னா, மைய பகுதியில் வாசல் வச்சுருவோம். இந்த ஓரமாக வச்சா சரியாக இருக்காது, நல்லா மடுவில் வச்சா நல்லா இருக்கும். பெட்ரூமு, அதுக்கப்புறம் வாசல், அதுக்கப்புறம் ஒரு ஹாலு, அப்படி அந்த மாதிரி கான்செப்டில் வச்சுருவாங்க. ரெண்டாவது விஷயம், அதுக்கு நேராக வாசல் வச்சுருவாங்க. கரெக்டு. நீங்கள் தெற்கு பார்த்த மனைனா முதல் விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில், நீங்கள் வடமேற்கில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிச்சன் போடலாம். நான் சொல்லக்கூடியதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிச்சன் போடலாம். நீங்கள் வந்து எனக்கு பிடிக்கலைங்க அப்படின்னாலும் கூடியும் நீங்கள் வடமேற்கில் வெளியே தனியாக கூடியும் இன்னொரு கிச்சன் போட்டுக்கலாம். வெஜ்ஜுக்கு நான்வெஜ்ஜுக்கு பிடிச்சிக்கணும் பிடிக்கலைங்க அப்படின்னாலும் போட்டுக்கலாம். வெளியில் கிச்சன் வைக்கலாம். நான் சொல்கிறேன், நூறு சதவீதம் வெளியில் கிச்சன் வச்சுக்கலாம். வீட்டுக்குள்ளேயும் கிச்சன் வச்சுக்கலாம், வெளியிலையும் கிச்சன் வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன நான் சொல்கிறேன்னா, அந்த தெற்கு பார்த்த மனை என்ன தவறுனா, படி வந்து தென்கிழக்குலேருந்து ஏறி நேராக மாடிக்கு போய் வடகிழக்கில் போகிறார். உள்ள ஒரே ஸ்லோப்பாக போய் ஏறார். இது சரியா சார்னா, இது கிழக்கு வந்து ஆக்சுவலாக அவங்க என்ன இடம், அதுக்கப்புறம் இடம் இல்லை, அப்படியே மூடப்பட்ட வீடு. அந்த வீட்டில் ஆணுக்கு உண்டான விஷயமே இருக்க முடியாது. ஏன்னா ஆணே வாழ முடியாது. ஏன்னா கிழக்கு வந்து என்ன ஆச்சு உங்களுக்கு ஆக்சுவலாக படியாக போத்து ஏற்றுறாரு. இல்லைன்னா என்ன பண்ணும், உண்மையாக சொல்கிறேன். அப்போ கிழக்கு மூடப்பட்ட மூ மூடுற மாதிரியே வீடு வருது. ஆனால் ஏன் கேப் இருக்குது, ஒரே ஸ்ட்ரைட்டு படி. அது வந்து நீங்கள் நிச்சயமாக எங்கே போடக்கூடாதுன்னா, கிழக்குலேயும் போடக்கூடாது, வடக்குலேயும் போடக்கூடாது. ஆனால் நீங்கள் மேற்குலேயோ தெற்குலையோ கூடிய நீங்கள் போட்டு போய்க்கலாம், உச்சப்பகுதியில் போகிற மாதிரி போய்க்கலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய பதிவில் உங்கள் வீட்டில் கிழக்கு சைடில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக படி போட்டு ஏறி போகிறீங்க அப்படின்னா, படி மடங்காமல் போனால் தப்பு. படி எப்பயுமே பானா படி மாதிரி இருக்கணும். எனக்கு முடியாது சொன்னால் அப்புறம் அதுதான் வாழ்க்கை. அப்போ கல்யாணம் லேட்டாகுது. கல்யாணம் லேட்டாகியும் முதல் குழந்தை அந்த அதாவது பெண் குழந்தையாக பிறக்கிறா. அப்புறம் அடுத்த குழந்தை இதாகுது. அந்த குழந்தை நிச்சயமாக ஆண் குழந்தை அவங்க வீட்டில். அப்புறம் ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அவங்க மனைவி இருக்காங்க, மூணு பெண்ணாகுது. இந்த ஆண் வந்து ஃபாரினில் போயிருக்கார். இப்போ இதுதான் அந்த விஷயமே. என்ன சார் இப்படி சொல்கிறீங்களே, இதை விட இன்னொன்று அதில் சேர்ந்துருக்கு. என்னென்னா, நான் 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 உண்மையாக சொல்கிறேன், நான் அவரை குறை சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அவர் அல் நல்ல நண்பர். அவர் அவங்க ஒய்ஃபு சூப்பர், தங்கத்துலேயும் தங்கம் சிங்கம். ஒவ்வொருத்தருடைய மனைவியும் மனைவி என்ன ஆசைப்படுறாங்களோ அதை நிச்சயமாக செஞ்சு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, பின்பக்கத்து பார்த்தீங்கன்னா கேணி இருக்குது அப்படின்னா கேணியை வந்து ஒரு அஞ்சடி கட்டை சவுறு கட்டி தூக்கியிருக்கார்.
அப்போ வீட்டு காமோ வீட்டுக்குள்ளே வீடு தரைதளத்தை விட எது உயரமாக இருக்குது? கேணி கட்ட உயரமாக இருக்குது. சரி, கேணி கட்ட உயரமாக இருக்குது, ரைட்டு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மேலேயே தண்ணி தொட்டி வச்சுருக்காரு. எங்கள் வடகிழக்கில் எப்படி மேலேயே தண்ணி தொட்டி? யார் வீட்லேயும் வடகிழக்கில் இது போன்ற அமைப்பு இருந்தால் முதல்ல மாற்றிருங்க. என்னத்தை மாற்றணும்? வடகிழக்கு அப்படிங்கிற பகுதியில் தண்ணீர் தொட்டி இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அதை எடுத்துருங்க. சார் வடகிழக்கில் தானே சார் தண்ணி இருக்கணும் அப்படின்னா அந்த வெயிட்டை பூமி கீழே போடணும். நான் பூமிக்கு மேலே போடுவேன்னா அந்த இடத்துல நம்ம தலையில் தூக்கி நிற்கிற மாதிரி தான். தலைக்குள்ளே அமுக்கிறது வேற, தலையில் தூக்கி நிற்கிறது வேற. அப்போ வடகிழக்கில் நீர் இருக்கலாம், ஆனால் எங்கே இருக்கணும்? பூமி கீழே இருக்கணும், கீழ்நிலை தொட்டியாக இருக்கணும். தரமட்டம் போட்டு அதுக்கு மேலே ஒரு ஆறு அடி தொட்டி கட்டி ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கணும் சார் அப்படின்னா தப்பு. அப்போ கீழ்நிலை தொட்டி பறித்து தான் போடணும். அப்புறம் கேணியை வந்து நான் சொன்னேன், கட்டையை எடுத்துகிட்டு காங்கிரீட் போட்டு ஒரு இது மாதிரி ஓப்பன் வச்சுங்க சார் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ கீழ்நிலை தொட்டியாக போட்டுருங்கன்னு சொல்லியாச்சு. அதே மாதிரியே செப்டிக் டேங்க்கும் உயரமாக இருக்குது. இதுதான் மேட்ரு. செப்டிக் டேங்க்கும் எப்படி இருக்குது? உயரமாக இருக்குது. அப்போ அவருடைய கேள்வி அதே தான் சொன்னேன், செப்டிக் டேங்க்கையும் நீங்கள் என்ன பண்ணணும் சார்? கீழே இறக்கிடணும் சார். வீடோட என்ன நான் சொல்கிறேன் அப்படின்னா, வீடு உள்ளே வந்து ஒரு மட்டம் இருக்குது, தரமட்டம் இருக்குது, சுற்றிலும் எல்லாம் தரமட்டம் இருக்குது. ஆனால் வீட்டுக்கு வெளியில் செப்டிக் டேங்க் வீட்டை விட உயரமாக இருக்கலாமானா அது தவறு. அந்த வீட்டில் என்ன பண்ணுன்னா பயங்கர, நான் சொல்லக்கூடாது, ஐயோ வடமேற்கு என்ன ப்ராப்ளமோ அவ்வளோ ப்ராப்ளம் பண்ண. ஆனால் அவர் இறைவன் சாட்சியாக சொல்கிறேன், அவர் ஒரு வீடை வாங்குறார், ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி பத்து வாங்குறாரு. அந்த வீட்டில் சூப்பராக வடமேற்கில் டாய்லெட் போடல, வடமேற்கில் கிச்சனை போட்டான், வடமேற்கில் ரூமை போட்டு ஒரு கிச்சனை போட்டான், தென்மேற்கில் சூப்பராக போட்டான், ஒரு காமன் டாய்லெட் வச்சுட்டான். அம் அம்சமான வீடு. அந்த வீட்டில் இவர் என்ன பண்ணிட்டார் தப்புன்னா, முதல்ல தென்மே தெற்கு சைடில் போட்டிருந்த தண்ணி தொட்டியும் செப்டிக் டேங்க்கும் ஏதோ போட்டிருந்ததை எடுத்துட்டு இங்கிட்டு போடையில் உயரமாக வச்சுட்டார். இப்போ உங்கள் வீட்டில் யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி தொட்டி இருக்குது அப்படின்னா அதை கீழ்நிலை தண்ணி தொட்டியாக போடுங்க. சார் தண்ணியை மிதித்து நான் வீட்டுக்குள்ளே ஏறலாமா சார்? நான் தண்ணியை மிதித்து வந்து நான் போகலாமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது பெரிய தப்பு. சாரி தப்பு, சரி, நம்மளே தண்ணி தான், தண்ணியை மிதித்து போகலாம். ஆனால் தண்ணி வந்து பாதி வெளியிலையும் பாதி நிலைக்குள்ள வீட்டுக்குள்ளேயும் இருக்கக்கூடாது. இது ஒரு பெரிய கான்செப்ட். அப்போ உங்கள் வாழ்க்கையில் தண்ணியை மிதித்து போகலாம்னா நம்ம தண்ணி தான், பூமியே என்ன பண்ணுது, மூணு பங்கு நீர் ஒரு பங்கு நிலப்பரப்பு தான் இருக்குது. அப்போ இதுதான் நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில் சரியாக அமைக்கணும். அப்போ ஒவ்வொருத்தருடைய உங்கள் வீட்டில் பழைய காலத்து வீட்டில் ஏதாவது நான் சொல்கிறது பரிகாரங்களுக்கெல்லாம் அப்பால் பட்டது. நீங்கள் பரிகாரம் பண்ணீங்கன்னா தொலைஞ்சு போயிட்டீங்க, அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சு போச்சு. நான் என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் பரிகாரம் பண்ணுறேன்னா நான் நான் என்ன பண்ண முடியும்? இதுக்கு தகு தகடு தரேன், தாயத்து தரேன், மந்திரம் தரேன், எந்திரம் தரேன், என்னத்தை தர முடியும்? ஒரு மண்ணாங்கட்டியும் தர முடியாது. உங்களை நல்லா வச்சு ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் பணம் தான் வேஸ்ட்டு. அப்போ நான் இதை பண்ணால் சரியாக பெருமானா இந்த படியை மாற்றாமல் செய்ய முடியும். அழகாக தென்மேற்கில் கேன்டிலிவரில் படி போடலாம். இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மாஸ்டர் பெட்ரூம் லேசாக உள்ளே கட் பண்ணி வடமேற்கு தென்மேற்கு தென் தென்மேற்கு உள்ளே வந்துருச்சு, தென்கிழக்கு லேசாக வெளியே எடுத்திருக்கார். இது நான் சொன்னேன், சார் உங்களுக்கு படிக்கட்டு போகிறதுக்காகவே சரியாக போச்சு சார், அங்கே ஒரு பில்லரை போட்டு தூக்கி கேன்டிலிவரில் படிக்கட்டு போட்டுடலாம் சார். அப்போ அந்த படிக்கட்டு எடுத்துகிட்டு தென்மேற்கில் அழகாக படி போட்டுருங்க சார். தெற்கில் வந்து ஒரு பன்னெண்டு அடி இருக்குமா சார். தெற்கு பார்த்த மனையில் காம்பவுண்டை போய் வெளியே இழுக்காதீங்க சார். ஒரு அடி வேணால் உள்ளே குறைச்சி உள்ளே போட்டுக்குங்க சார். தெற்கு பார்த்த மனையில் இதான் செய்யணும். தெற்கு பார்த்த மனையில் காம்பவுண்டையும் உள்ளே போட்டுக்கணும், கேட்டும் உள்ளே திறக்கிற மாதிரி கேட்டு வச்சுங்க. எனக்கு திறக்கிற மாதிரிலாம் ஸ்லைடிங் கேட்டு போட்டுங்க. ஆனால் வெளியே திறக்கிற மாதிரி தெற்கு சைடில் வைக்கவே வைக்காதீங்க, அது ஒரு பெரிய தவறு. அப்போ சும்மா இருக்கிற வீட்டில் நீங்களே தெருப்பார்வை தெருத்தாக்கத்தை உருவாக்குறீங்க. கேட்டை வெளியே திறந்தால் தெருவோட பார்வைப்படும். அப்போ பார்வைப்பட்டால் தப்பு தான். அப்போ தெற்கு சைடில் கேட்டை திறக்கிறதோ ஸ்லைடிங் டோர் போட்டு விட்ருங்க, உள்ளே திறக்கிறது சிறப்பு. அப்போ தென்மேற்கில் அழகாக எப்படி சார் படி போடணும்னு கேட்டார். சார் கிளாக் வாய்ஸில் நீங்கள் போடக்கூடாது, ஆன்டி கிளாக் வாய்ஸில் தான் போடணும். அழகாக அவர் என்ன பண்ணிருக்காரு, மேலே தென்கிழக்கில் அப்படியே வெளியே வந்து ஒரு ஏழு அடி எட்டு அடிக்கு இழுத்துருக்கார் மேலே. எதுக்குன்னா அவர் வீடை பார்க்க அழகாக இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் ஆக்சுவலாக அவர் வீடு கட்டலை, வீடு கட்டின வீட்டை வாங்கியிருக்கார். இந்த கட்டின வீட்டை வாங்கினா இதுதான் ப்ராப்ளம் நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வீட்டில் வடகிழக்கில் தண்ணி தொட்டி உயரமாக மேலே போட்டிருக்கீங்க, அந்த தரைக்கு மேலே வச்சுருக்கீங்கன்னா தவறு. அது என்ன பண்ணணும், உடச்சிட்டு தரைக்கு கீழே வந்து மாற்றிக்கணும். அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய பதிவில் வடமேற்கில் செப்டிக் டேங்க் உயரமாக இருக்குது சார். அது என்ன சார் அப்படின்னா, வீடை விட உயரமாக இருந்தாலும் தவறு தான். அது வீடை விட, அதாவது வீடுனா என்னென்னா பேஸ்மெட்டம், பேஸ்மெண்ட்டை விட உயரமாக தான் தவறு. வெளியில் எப்பயுமே நான் சொல்லக்கூடிய பாதை தெரு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டோட மனையோட அளவு அப்படியே ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலே பேஸ்மெண்ட்டம் இருக்கணும். அப்போ அதுதான் சரி. ஒரு வீடுனா சரியாக இருக்கணும். வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய பதிவு நல்ல பதிவு நிச்சயமாக. நான் வந்து தவறாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை தான். ஒரு ஒரு கணவன் மனைவி உறவோடு வாழணும். இப்போ மனைவி வந்து ஹாப்பி பண்ணணும் கணவன், கணவன் கணவனை மனைவி ஹாப்பி பண்ணணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம புரிந்துணர்வு இல்லாமல் ஏதோ குழந்தைய பெற்றுட்டோம், ஏதோ நம்ம பிறந்ததுக்கு வாழ்கிறோம் அப்படிங்கிற இல்லாமல், அது நல்ல வீடு, அற்புதமான வீடு, அரசனை அரசாளக்கூடிய வீடு. அரசாங்க உத்தியோகத்துக்கு போகணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு பெரிய தொழிலதிபராக மாறி நூறு பேர்த்துக்கு வேலை கொடுக்குறேன்னு முடிவெடுங்க. அதுதான் பெரிய விஷயம். ஏன் சார் தெற்கு பார்த்த மனை கிழக்கு பார்த்த பார்த்தா கவர்மெண்ட் வேலையா சார்? கவர்மெண்ட்டில் என்ன சம்பளம் தருவோம், அதை விட சம்பாதிக்கலாம். எதில்?
வியாபாரத்தில் பிஸ்னஸ் மேனில் சம்பாதிக்கலாம் நிச்சயமாக. அப்போ உங்கள் வீட்டில் கிழக்கு சைடில் தென்கிழக்குலேருந்து நேராக படி ஏறி ஒரு லேண்டிங், அப்புறம் திருப்பி படி ஏறி ஒரு லேண்டிங் போட்டு உள்ளே வடகிழக்கில் உள்ளே போனீங்க, கிழக்கு சைடில் போனீங்க அப்படின்னா அந்த படி தவறு. அதே மாதிரி வடகிழக்கு, அதுவும் அதுவும் வடகிழக்கு படிக்கட்டு தான் சார். அது தென்கிழக்குலேருந்து தான் சார். அது தென்கிழக்குலேருந்து கிழக்கு அனைத்தும் மூடப்படுது. அந்த படி எங்கே போய் நிற்கிது பாருங்க. அப்போ படி எப்படி அமைக்கணும் சார், அதுதான் விஷயம். சார் எனக்கு இடமே இல்லை சார், செலவாகும் சார். ரெண்டு மாடி கட்டுறதுக்கு செலவு இருக்கும், அந்த தண்ணி டேங்கில் வைக்கிறதுக்கு காசு இருக்காதான். என்னையா கதை? ரெண்டு மாடி வீடை இடித்து கட்டுறதுக்கெல்லாம் வசதி இருக்கும். ரெண்டாவது மாடி கட்டலாம், மூணாவது மாடி கட்டுவாங்க. அந்த மூணாவது மாடிக்கு மேலே தண்ணி த அந்த மாடிக்கு போகிறதுக்கு சரியாக படி அமைக்க மாட்டாங்க. எல்லாரும் பண்ணுற தப்பு. ஒரு ப ஒரு ஒரு குண்டா சோத்துக்கு, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம். ஒரு குண்டா சோத்தையுமா தொட்டு பார்ப்போம். அப்போ தப்புனா தப்பு தான், நம்ம என்ன பண்ண முடியும்? தலையெழுத்துன்னு விட்டுட்டு போயிடுவேன், அவ்வளோதான். இப்போ நம்ம கோயம்புத்தூரில் இருக்கோம். ஒரு ஒரு வாசி கன்சர்ன்னா சும்மா சும்மா அவனுக்கு கூப்பிட்டா ஃபீஸ் கொடுக்கணுமே, நம்ம கூப்பிட்டா எப்படி நமக்கு தாங்குமா? அவன் வீடு கட்டுறான் ஒரு கோடி செலவு பண்ணி. அப்போ அந்த இடத்துல ஒரு வாசி கன்சர்ன் என்ன பண்ணுவோம்? இப்போ நம்ம காய்ச்சல் வந்துருச்சு, முதல் தடவை டாக்டர்கிட்ட போகிறோம், ஊசியை போடுறாரு. அடுத்தது திருப்பி சளி பிடிச்சிச்சு, நம்மளே மாத்திரை வாங்கி சாப்பிடுவோமா? டாக்டர்கிட்ட போனால் சும்மா சும்மா போனால் காசு தரணும்டா அப்படின்னு நினச்சா என்ன வருது? நம்ம தான் செத்து போயிடுவோம். அதே தான் சேம் டிட்டோ. அப்போ ஒரு வாஸ்து கன்சல்ட் வேலை என்ன? ஒரு வீட்டுக்கு ஒரே தடவை டிராயிங் போட்டு கொடுக்குறதோ முடிஞ்சு போச்சா? கிடையவே கிடையாது. என் தோழிங்க இல்லை, என்னுடைய மிகப்பெரிய பலம் என்ன, நீங்கள் எப்போ கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன். நீங்கள் ராத்திரி ரெண்டு மணிக்கு எனக்கு கேள்வி அனுப்பிச்சு கேட்டாலும் ஒரு ஃபோன் பண்ணால் கூட அட்டன் பண்ணி முதல்ல பேசுவேன். ஆனால் என் தலைவனோட இருந்தால் மட்டும் ஃபோன் எடுக்க மாட்டேன். நான் இப்பயே சொல்லிவிட்டேன். இப்போ தலைவர் வந்து என் த நான் சொக்கோட இருக்கேன், நான் ஃபோன் எடுப்பேன்னு கேட்டால் நிச்சயமாக எடுக்க மாட்டேன். ஃபோன் எடுத்து நான் இருக்கல பேசவே கூடாதுடா, நீ கத்தி பேசுகிறடாங்கிறாரு. உண்மையிலே நம்ம சவுண்டு அப்படி இருக்கு, என்ன பண்ண சொல்கிறீங்க? நான் கொஞ்சம் மாறிக்கிறேன். நான் உண்மையாக சொல்கிறேன், ஒரு வாஸ்து கன்சர்ன்னா எப்படி இருக்கணும்னா, கேட்குற கேள்வி அவங்க வந்து நம்மளை நம்பி வீடு கட்டுறாங்க. இப்போ அன்றைக்கி நான் கோயம்புத்தூர் ஒரு வீடை பார்த்தேன், அட்டகாசமாக கட்டிருக்காரு. என் யூடியூப்பை வச்சே பார்த்துக்கிட்டேன். ஆனால் எனக்கு நல்ல நண்பர், ஃபஸ்ட் கிளாஸ் நண்பர். நான் குறைய சொல்ல, வீடை பார்த்தீங்கன்னா உள்ள செம்மையாக கட்டியிருக்காரு. வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடல, நிச்சயமா வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடல, தென்மேற்கு ரூமுக்குள்ளேயும் டாய்லெட் போடல, செம்மையாக டாய்லெட் போட்டிருக்காரு. வீட்டில் சரியான ஜன்னல், அப்படியே பார்க்க கண்கொள்ளா இருக்கு. வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள போனா ஆள் அப்படியே செம்மையா அப்படியே சதுர சதுரமா பிரிச்சுட்டாரு. இதுதான் உண்மை. அப்ப இன்னைக்கு என்ன கேட்டிருக்காரு அவர்? அவருடைய இப்ப இப்ப நான் வந்தவருடைய நோக்கம், என் வீட்டுக்கு வெளியில டாய்லெட் பாத்ரூம் கட்டலாமா? கட்டிங்க சார். கார் பார்க்கிங் எங்கே போடணும்? நான் தேங்காய் எங்கே வந்தால் ஏதாவது எங்கள் வீட்டில் போடணும் சார். ஒரு ஸ்டோர் ரூம் எங்கே சார் போடணும்? வெளியில் கிச்சன் போடலாமா? அதான் அவருடைய கேள்வி. நாளைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிச்சன், ஒரு கிச்சன் வைக்கணுமா, ரெண்டு கிச்சன் வைக்கணுமா, மூணு கிச்சன் வைக்கணுமா? நாளைக்கு அதை பற்றி நிச்சயமாக ஒரு கிச்சனை பற்றி நாளைக்கு நல்லா தெளிவாக ரொம்ப சொல்கிறேன். நாளைக்கு நிச்சயமாக சொல்கிறது ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது உங்கள் வீடு எப்படி கட்டணும்னா அவர் என்ன பண்ணுவார்னா ஒவ்வொருக்கும் அப்பாயின்மெண்ட் போடுவார். போய் வந்து பார்த்து நான் சொல்லுவேன், சார் என்னதான் இருந்தாலும் சார் நான் நீங்கள் பேஸ்மெண்ட்டை போடாமல் சரி பண்ணுறேன் சார். அவர் என்ன பண்ணார்னா இதுதான் விஷயம். அப்போ நம்மளே வந்து நம்ம எல்லாமே ப பண்ணிக்க முடியுமா? அப்போ வாஸ்து கன்சல்ட் போய் எதுக்கு இப்போ ஃபீஸ் கொடுத்துக்கிட்டு அந்த ஆளுக்கு கொடுத்தா நம்ம என்ன பாவம் அப்படின்னு நினச்சா நம்ம தான் அந்த ஏமாந்து போயிடுவோம். இப்போ நான் ஒன்றும் பரிகாரம் விற்கல, ஜோசியம் மந்திரம் தந்திரம்லாம் தெரியாது எனக்கு. ஜோசியத்தை பற்றி ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. இப்போயே நான் சொல்லிட்டேன். என்னை நீங்கள் வாசலை நீங்கள் அடிச்சுக்க முடியாது. நான் ஓப்பனாக மாறு தட்டி சொல்லுவேன். நான் ஏன்னா வடமேற்கில் இப்போ நான் டாய்லெட்டே போடுறதில்லை எங்கேயுமே. இப்போ வடமேற்கில் டாய்லெட் போடலன்னா உங்கள் வீடு ஃபஸ்ட் கிளாஸ் வீடாக மாறிடும். இப்போ நான் இன்றைக்கி பியூரிட்டியாக சொல்கிறேன். இப்போ நம்ம நண்பர் என்ன பண்ணுறாருன்னா, செப்டிக் டேங்க் இருக்குது. இந்த செப்டிக் டேங்கை விட உங்கள் வடகிழக்கில் தண்ணி தொட்டி பெருசாக இருக்கணும். இந்த கான்செப்ட் இப்போ நான் சொல்கிறேன். செப்டிக் டேங்க் வந்து பத்தாயிரம் லிட்ரு, குடிக்கிற தண்ணி ஐயாயிரம் லிட்டரு. ப்ராப்ளம் தான் வடமேற்கு ப்ராப்ளம். பிரச்சனை தீரவே தீராது. மேலோட்டமாக வந்து பார்த்துட்டு எல்லா பேரும் போயிடுவான். இது யார் சொல்கிறது இன்னைக்கு? அப்போ இதுதான் உண்மை. அப்போ உங்கள் வீட்டில் ஒரே தடவை ஒரு வாஸ்து கன்சல்ட் வந்து பார்த்துட முடியுமா? முடியாது. நாலு தடவை வரணும். மூலமட்டம் அடிக்கல ஒரு தடவை வரணும், பேஸ்மட்டம் மேலே வந்ததுக்கப்புறம் ஒரு தடவை வரணும், ஒட்டு போடுறப்போ ஒரு தடவை வரணும், ஜன்னல்லாம் கரெக்டாக இருக்கா, வாசல்லாம் கரெக்டாக இருக்கா, பூசுறதுக்கு முன்னாடி அது மொதல் மாடி கட்டுறோம் ஆஸ் பண்ணுறோன்னா வரணும், காம்பவுண்ட்லாம் போட்டு வெளியே சரி பண்ணால் வரணும், வந்து தான் பார்க்கணும். ஒரு கோடிக்கு போட்டு வீடு கட்டுறோம், ஐம்பது லட்சம் போட்டு இடம் வீடு கட்டுறோம், இடம் ஐம்பது லட்சத்துக்கு வாங்குறோம், ஒரு கோடிக்கு வீடு கட்டுறோம், நீங்கள் ஐம்பது லட்சத்துக்கு கட்டுங்க, பத்து லட்சத்துக்கு கட்டுங்க. அந்த இடத்துல உங்கள் வாழ்க்கை தான். இப்போ உட ஒரு பகுதியை கட் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு பாதிப்பு. வடகிழக்கை கட் பண்ணால் தலையில் பாதிப்பு, தென்கிழக்கை கட்டு பண்ணால் வயிற்றுல பாதிப்பு, தென்மேற்கு கட்டினா கணவன் மனைவி உறவு, அந்த செக்ஸுவல் பண்ணக்கூடிய இது காரியம். வடமேற்கில் தப்புனா கால் முட்டிக்கல ஆக்சிடென்ட்டு. அவ்வளோதான் விஷயம். ஒரு பகுதியை கட் பண்ணால் நமக்கு பாதிப்பு ஏற்படுது. அப்போ எப்படி பண்ணுவோம்? சதுர செவ்வகமாக வீடு கட்டுங்க, காம்பவுண்டையும் சதுர செவ்வகமாக கட்டுங்க. அப்போ காம்பவுண்டும் சதுர செவ்வகம், வீடும் சதுர செவ்வகம். அப்போ வீட்டுக்குள்ள மட்டும் என்ன கொனைக்கா முனைக்காவை கட்டுறது, ஒரு ரூமை இழுக்கிறது, ஒரு ரூமை குறைக்க, அதுவும் சதுர செவ்வகம் தான். இன்னைக்கு நான் அதில் நான் இன்னைக்கு சொல்கிறேன், ஆணியை அடித்து சொல்கிறேன், எக்ஸ்போர்ட் நான் ஓப்பனாக சொல்கிறேன். என் தோ ஒருத்தன் கேட்டாங்க, சார் என்ன சார் நான் தப்புன்னு சொன்னேன். நான் எங்கள் ஆளில் ஒருத்தன் போட்டான் தப்பு தப்பு மேடம் சொன்னேன். அவர் உடனே அந்த அம்மாட்ட அந்த அம்மா உடனே அவர்கிட்ட சொல்லி அவர் வந்து அவர் எனக்கு வாஸ்து கன்சல்ட் ஃபோன் பண்ணி என் பிளான் தப்பு அப்படின்னு. தப்புடா, உன் பிளான் தப்புனா தப்பு. சதுர சபகமாக உன் வீடு இல்லைன்னா வெளியில் மட்டும் சதுர சபகம், அதெல்லாம் வீட்டுக்குள்ளே சதுர சபகம் இல்லை. சதுர சபகம் இல்லைன்னா தப்பு தப்பு தான். அது யாராக இருந்தால் என்ன, வடமேற்கில் டாய்லெட் போட்டால் தப்பு தான். அப்போது எங்கள் வீட்டில் வடகிழக்கில் தண்ணி தொட்டியே இல்லை சார், கீழ்நிலை தண்ணி தொட்டி இல்லை, போர் மட்டும்தான் இருக்குது, பெரிய செப்டிக் டேங்க் போடுங்க, தப்பு தான். நிச்சயமாக சொல்கிறேன், தப்பு தான். அந்த வடமேற்குங்கிறது ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய மூளை, கோவிலில் உள்ள கர்ப்ப கிரகம் போன்றது.
பெண்ணினுடைய கருவறை போன்றது. அப்போ எப்படி இருக்கணும்? வடமேற்கில் எந்த தவறும் பண்ணக்கூடாது. வடகிழக்கு அதை விட வடகிழக்கில் தவறு பண்ணால் ஆணை வெளியே தள்ளி விட்டுரும், இல்லைன்னா ஆணை காலி பண்ணி விட்டுருவோம், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே நுழைய விடாது. அப்போ இதுதான் உண்மை. அப்போ உங்கள் வீட்டில் ஒரு செப்டிக் டேங்க் போடுறீங்கன்னா அதுவும் தரைதளத்தோட போடுங்க, வீட்டோட வெளிப்புற தரைதளத்தோட போடுங்க. வடகிழக்கில் தண்ணி தொட்டி போடுறீங்கன்னா அதுவும் கீழ்நிலையாக போட்டு போடுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக. இப்போல்லாம் செப்டிக் டேங்க் போடாதீங்க. நீங்கள் பழைய காலத்து போனால் பேசிட்டீங்க, மரியாதையாக எல்லாம் பயோட்ரிக் வாங்கி போட்டுருங்க. அப்போ பூமி நிலத்தை கெடுக்காமல் நம்ம வாழ்கிற வாழ்க்கை நல்லா இருக்கும். நிச்சயமாக வாழ்வாங்க வாழலாம், செல்வத்தோடு வாழலாம். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. நான் ஏன் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறேன்னா, விட்டு கொடுத்து வாழுங்க. மனைவியை ஹாப்பியாக வச்சுருங்க, அம்மாவையும் ஹாப்பியாக வச்சுருங்க. நான் சொல்கிற வாழ்க்கை நல்ல வாழ்க்கை. நிச்சயமாக வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமான் மச்சான் வாழுங்க. வடகிழக்கில் மட்டும் இந்த தவறை நிச்சயமாக நீங்கள் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் மா இதாயிரும். நிச்சயமாக மாற்றி போட்டுங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிசார் படம். ஜெய் ஸ்ரீராம். மறுபடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.